கல்யாணத்துக்கு முன்னாடி நம்மளுடைய tamil சினிமா நடிகை எல்லாருமே டாப் கியர்ல போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுவே மியூட்டல் போட்டு ஒரே இடத்துல ஸ்டக் ஆயிடுவாங்க. அதாவது படத்துல நடிக்கிறதையே நிறுத்திடுவாங்க. அப்படியும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு 2-3 படத்துல தான் நடிப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ஃபேஸே பார்க்க முடியாது. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய sneha. தமிழ்நாட்டோட புன்னகை அரசி, மேலும் பலமுறை கனவு கன்னியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் sneha. கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த அளவுக்கு அவங்கள ஸ்கிரீன்ல பார்க்க முடியதே கிடையாது. ஆனா தற்போது sneha வந்துட்டு மறுபடியும் படத்துல நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. மேலும் அதிக ஆர்வத்தோடவே வந்திருக்காங்க. ஆனா தற்போது என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எனக்கு ஹீரோயின் கேரக்டர் தான் கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது, நல்ல சம்பளம் நல்ல கேரக்டரா இருந்தா கண்டிப்பா நான் எந்த படத்துல வேணாலும் நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப பெரிய ஆஃபர் என்ன தெரியுமா, அவங்களுடைய கணவரான பிரசன்னாவையும் அந்த படத்துல சேர்த்தா எனக்கு சம்பளமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஆஃபரை அள்ளி இறைச்சிட்டு இருக்காங்களாம். அதனால snehaவை ஏதாவது ஒரு படத்துல கமிட் பண்ணலாம் அப்படின்னு டேரக்டருக்கெல்லாம் யோசிச்சு தான் வந்துட்டு இருக்காங்களாங்க. இது கூட பரவாயில்லங்க, அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா இது ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில snehaவை ஒரு சீரியல்ல லீட் ரோல் பண்றதுக்கு வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்களாம். அதுக்கு எவ்வளவு வேணாலும் சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்களாம். ஆனா sneha வந்துட்டு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு தாங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை sneha ஓகே சொல்லிட்டாங்களா, கூடிய சீக்கிரமா சின்ன திரையில snehaவை பார்க்கலாம் அப்படின்றது மட்டும் ரொம்பவே ஷியோருங்க. இது snehaவோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய ட்ரீட்டான விஷயமா இருக்கும் அப்படின்றதுல மட்டும் எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.